மௌனத்தின் சத்தங்கள். அநீதிகள் அப்பட்டமாய் அரங்கேறுகையில், மனுநீதி தேடி மக்கள் அலைகையில், சமநீதியின்றி சயனிக்கும் பொழுதுகளில், அநீதிகள் அப்பட்டமாய் அரங்கேறுகையில், மனுநீதி தேடி மக்கள் அலைகையில், சமநீதியின்றி சயனிக்கும் பொழுதுகளில், உண்மையை உரக்கச் சொல்லி உரியவர்க்கு பரிந்து பேசுகையில், உண்மையை உரக்கச் சொல்லி உரியவர்க்கு பரிந்து பேசுகையில், சினந்து கொள்வதும் சிரித்து மழுப்புவதும் இணங்கச் செய்வதும் இடையில் தடுப்பதும் என குத்து வெட்டுக்களால் குதறித் தள்ளுகையில், வெற்று வேட்டுக்களின் வேதாந்த வார்த்தைகளில் மொத்தமாய் சனங்கள் மௌனமாய் அழுகையில், இத்தகைய நிலையைக் கண்டு சத்தமாய்க் கொஞ்சம் சண்டையிட முடியாமல் பித்தனை போலொரு பிம்பமாய் பிரியனாய், பித்தனை போலொரு பிம்பமாய் பிரியனாய் அத்தனை செயலையும் அடாவடித்தனத்தையும் சுத்தமாய் வெறுத்திட சூனியம் தடுத்திட என் பேனா மௌனமாய் சத்தமிடுகிறது. அத்தனை செயலையும் அடாவடித்தனத்தையும் சுத்தமாய் வெறுத்திட சூனியம் தடுத்திட என் பேனா மௌனமாய் சத்தமிடுகிறது. இது மௌனத்தின் சத்தங்கள்.